தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் மழையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாக தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி பேச்சு. தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் பொதுமக்களின் கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றும் வகையில் ஒவ்வொரு வாரமும் மண்டல வாரியாக கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்யும் வகையில் மாநகராட்சியில் உள்ள நான்கு மண்டல பகுதிகளில் மக்கள் குறை தீர்க்கும் முகாமானது நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற இந்த மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் பெய்த மழையை தொடர்ந்து பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதவாறு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. இதேபோல் நகர் அலுவலகங்கள் தயார் நிலையில் உள்ளன. அது மட்டுமின்றி அனைத்து பகுதிகளிலும் கொசு மருந்து அடிக்கும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இதேபோல் பல்வேறு பகுதிகளில் இருந்து முத்தையாபுரம் வழியாகத்தான் கடலுக்கு மழை தண்ணீர் சென்று வருகின்றது. மழைநீர் செல்லக்கூடிய கால்வாயில் சில பகுதிகளில் உள்ள கரைகளை பலப்படுத்தும் பணியானது நடைபெற்று வருகின்றது. மேலும் மாநகராட்சி பகுதிகளில் பணிகள் துரிதமாக நடைபெற்றதாக கூடுதல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநகராட்சி தெற்கு மண்டல தலைவர் பாலகுருசாமி, துணை ஆணையர் சரவணகுமார், பொறியாளர் தமிழ்ச்செல்வன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
போட மாட்டோம். இந்த கடையில் வந்து ரெஸ்ட் ரூம் எதுவும் இருக்காது. வீடாக இருந்தால் அந்த எஸ்யூஜி மாதம் இருபது ரூபா வர்ற குப்பை கிளை சார்ஜும் யூஜிடி சார்ஜும் வரும். ஆனால் தூத்துக்குடியில் வந்து நீங்கள் இணைக்கணும் கண்டிப்பாக. சுகாதார ஆய்வாளர் வருவார், கண்டிப்பாக இணைக்கணும். நீங்கள் இணைக்கலனாலும் இணைச்சிக்கோங்க. நாற்பது வார்டு கம்ப்ளீஷன் சொல்லி நம்ம போட்டு அந்த இடத்துல எல்லாத்துலையும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இருபது வார்டு மட்டும் கனெக்ட் பண்ணல. முத்தியாபுரத்தில் உள்ள பத்து வார்டு, அந்த நார்த் சோனில் ஒரு அஞ்சு வார்டு, இப்படி மட்டும் இன்னொரு ஈஸ்ட் சோனில் நம்ம பீச் பீச்சும் போட்டாங்க. நம்ம அதை அடிச்சு போடணும். கண்டிப்பாக வரும். பாலசாக்கடை அடிச்சு போங்க. அதுக்கு நான் உதவி பண்ண சொல்கிறேன். நேரில் வருவார். நம்ம என்ன பிரச்சனை இல்லை, வெறும் பழைய ஓட்டிடலாம். இலவசமாக கிடையாதுன்னு சொல்லிருக்கிறோம். என்னண்ணா?
மாநகராட்சி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.